Hi hello guys, welcome to A one Interiors. So guys, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் குரோம்பேட்டில் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜ் யூனிட்டில் ஒயிட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் யூபிவிசி ஷீட்டில் பண்ணியிருக்கோம் full and full. And back side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனலில் பேனலிங் பண்ணியிருக்கோம். சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ட்டிஷன் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கேயே லைட் செட் வச்சு கொடுத்துருக்கோம். இது ஃப்ளூட்டட் பேனல் இல்லை, இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷீட்லேயே கட் பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம். கர்வ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஓப்பனில் கொடுத்துருக்கோம், இங்கே ஸ்டோரேஜ் டோர் வச்சு கொடுத்துருக்கோம். ரெண்டு ஸோ அந்த மாதிரி கடப்பாக்கில் வச்சா நம்ம இந்த மாதிரி ஜஸ்ட் க்ளோஸ் மட்டும் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, ட்ராலி செட்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல வந்துடும். கட்லரி நம்ம லாக் வைக்கிறது ரொம்ப ரிஸ்கியான ஒர்க்கு. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸான டீம் வச்சு பண்ணியிருக்கோம். மிரர் டோர் வந்துடும். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இருக்கும். இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இந்த கார்னர் வச்சு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஒர்க் பண்ணுற டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான டீம்ஸ். அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு பண்ணணும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொண்டு மறக்காம கால் பண்ணுங்க. Thank you guys. Hi hello guys, welcome to A one Interiors. So guys, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் குரோம்பேட்டில் ஒரு சைட் ஒர்க் முடிச்சிருக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாமே இந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க போகலாம். ஸோ உள்ள என்ட்ரானே பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸ் ஹாலுங்க. ஸோ ஹாலுக்கும் கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கிறனால ஸோ இந்த ஹாலில் என்னென்ன ஒர்க் பண்ணிருக்கோம் நீங்கள் அப்படியே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜ் யூனிட்டில் ஒயிட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் யூபிவிசி ஷீட்டில் பண்ணியிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ இது பார்க்கலாம் நீங்கள். ஸோ இது ப்ரேயர் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஐடியாலாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது தேவையான திங்ஸ் எல்லாமே உள்ள வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்ன யூனிக்காக பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட் வச்சு கொடுத்துருக்கோம், பார்த்தாலே தெரியும். அண்ட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனலில் பேனலிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ளூட்டட் பேனல் பேனலிங் பண்ணும்போது டிசைன்ஸ் வைஸ் பார்க்கும்போது இன்னும் அழகாகவே லுக் தரும். ஸோ அதான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டார்க் ஷீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபுல் வுட்டன் டெக்ஸ்டர்லாம் அப்படியே வந்துடும். ஸோ யூபிவிசியில் வுட்டன் டெக்ஸ்டர் வரும்போது வுட்டில் பண்ண எப்படி இருக்கும் அந்த ஃபினிஷிங் இருக்கும். ஸோ இந்த கார்னர் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்காக இங்கே வாஷ் மிஷின் வந்துடும். ஸோ அது கீழே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே சிட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் டைமில் சிட்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் அப்படியே நீங்கள் கொஞ்சம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் ரொம்ப பிக் சைஸாக இருக்கிறனால சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ட்டிஷன் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பார்ட்டிஷன் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பில்லர் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்து கொடுத்துருக்கோம். இந்த அதில் டார்க்கில் ஒயிட் கலர் மிக்சிங் ஆறு நல்லாயிருக்கும் சொல்லிட்டு ஒயிட் கலர் மிக்சிங்கில் பாக்ஸ் யூனிட் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸோ இல்லை டாய்ஸ் இந்த மாதிரி வைக்கும்போது ஹாலில் லுக் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஐடியாவில் இது பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஹாலில் இன்னும் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஷீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்துடும். மேலே பார்க்கலாம் உங்களுக்கு டார்க்.